ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பாசிட்டிவ் வைப்ஸ் பாரதி அண்ட் பாலா. சிறிய கதை பெரிய சிந்தனை, வாங்க பார்க்கலாம். உதவி செய் பலனை எதிர்பார்க்கவே கூடாதுதாங்க. இன்றைய கதை பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ராமன் ஒரு சிறுவன் வாழ்ந்து கொண்டு வருகிறாங்க. அவன் ரொம்ப ஏழைன்னு தாங்க சொல்லணும், ஆனால் கடுமையான உழைப்பாளின்னு தாங்க சொல்லணும். அவனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டில்கள் எல்லாம் சேகரித்து விற்பவன் தாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வேலைக்கு செல்கிறான். அந்த மாதிரி பாட்டில்களையும் விற்கிறான். அவனோட தம்பி தாயையும் பார்த்து கொண்டு வருகிறானாம். அப்படி பார்த்து கொண்டு வரும்போது மறுநாள் திரும்பவும் வேலைக்கு செல்கிறானா. அங்கே பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் ஒரே வெயில் அடிக்குதுங்க. அவனால் தாங்கவே முடியல. சரி சரி கொஞ்ச நேரம் நம்ம உட்கார்ந்துட்டு பாட்டில்களை அப்புறமா பொறுக்குவோம் என்று உட்கார்றானா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் அந்த குளத்தடியில் மயங்கி கிடக்கிறாராம். என்ன செய்வதுனே தெரியல நம்ம ராமுக்கு. ஆனால் யாருமே அந்த முதியவரை கவனிக்கவே இல்லைங்க. மயங்கி கிடந்தது. ஆனால் ராமுவோ அதனை பார்த்து அந்த முதியவரை எழுப்பி தண்ணீர் தெளித்து, முதியவரை உங்களுக்கு உணவு வாங்கி கொண்டு வருகிறேன் என்று உணவையும் கொடுத்து விட்டான் ராம் ராமு. அப்பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்து ஒரே ஒரு புன்னகைத்தாரா அந்த முதியவர். அப்புறமேட்டா அவர் அங்கிருந்து சென்று விட்டாராம். அதே மறுநாள் என்ன பண்றாரா, பாட்டில்களை சேகரிப்பதற்காக நம் ராமு திரும்பவும் செல்கிறானா. அங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த முதியவர் வராங்க. சும்மா இல்லைங்க, கார்ல வந்து இறங்குறாராம். ஒரே ஆச்சரியமாயிடுச்சு நம்ம ராமுக்கு. இவர் தானே நம்ம நேற்று பார்த்த முதியவர், என்ன இன்னைக்கு கார்ல வந்து இறங்குறாருன்னு ஒரே ஆச்சரியப்பட்டு ஒரு புன்னகைக்கும் போது அந்த முதியவர் பார்த்து, மகனே ரொம்ப நன்றி, எனக்கு நீ செய்த உதவி சிறியதல்ல, மிக பெரிய உதவி. என்ன சொல்றீங்க முதியவரே அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ அன்னைக்கு என்னை மயங்கி கிடக்கும் போது யாருமே அந்த வழியில் செல்பவர்கள் என்னை கவனிக்கவே இல்லை. ஆனால் நீ என்னை கவனித்து எனக்கு உணவு அளித்தாய் அல்லவா. நான் பெரிய வணிக நிர்வாகம் வச்சிருக்கேன், அதில் உனக்கு வேலையை தர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று ராமுக்கு ஒரே மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. ஐயா, நான் உங்களுக்கு உதவி செய்தால் எனக்கு பலன் கிடைக்கும் என்று நான் நினைத்து செய்யவில்லை. உதவி செய் பலனை எதிர்பார்க்காது என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நினைவாக இருந்தது. அதே போல் எனக்கு வாழ்க்கையில் இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை ஐயா என்று நன்றி சொல்லி அவருடைய நிறுவனத்தில் வேலைக்கு சென்றார். அப்படி வேலை செய்து கொண்டு வந்திருந்த நம் ராமு ஒரு அப்படி நிறுவனத்தில் வேலை செஞ்சு தன்னுடைய சொந்த நிறுவனத்தையே ராமு ஒரு நாள் அமைத்து அதில் அவர் நிறைய பேருக்கு வேலை தரும் அளவிற்கு பெரிய ஆளாக உயர்ந்து வந்தான். இப்படி தாங்க நம்ம உதவி செய்வோம், ஆனால் எப்படி நம்மளுக்கு பலன் வந்து சேரும் என்பது நமக்கே தெரியாது அல்லவா. எனவே நாமும் உதவி செய்வோம், அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம் அல்லவா. எனவே இது உங்கள் positive vibes Bharathi and Bala. Thank you.